அருண் கையில் சாவியுடன் புழுதியில் மயங்கி கிடந்தான். அந்த மாளிகை தீர்க்கிரையாகியிருந்தது. அவன் சற்று நேரம் கழித்து கண் விழித்ததும் தன்னுடைய சுவாசத்தை வலிமையாக உணர்ந்தான். அந்த மாளிகை எரிந்து சாம்பலாகியிருந்தாலும் அதன் சுவாசம் அவன் நாசியிலிருந்தே சூழ்ந்திருந்தது. அசுரக்காற்று ஓய்ந்திருந்தது. ஆனால் ஒரு குளிர்ந்த காற்றின் மெல்லிய இரைச்சல் மட்டுமே அவன் காதுகளில் ஒலித்தது. அருண் தன் கையை பார்த்தான். அந்த சாவி மங்கலாக கைவிரல்களுக்கு இடையில் உறுதியாக பிடித்திருந்தது. அதை பார்த்ததும் அருண் பயத்தில் பெருமூச்சு விடத் தொடங்கினான். அவன் தனது சுவாசத்தை கட்டுப்படுத்த முயன்றாலும் ஒரு பலனும் இல்லை. அவனது காது அருகில் இருண்ட சிரிப்பு ஒன்று எதிரொலித்தது. அருண், இன்னும் முடியவில்லை. இனிதான் நீ பேராபத்தை சந்திக்கப் போகிறாய் என்று அந்த குரல் கூறியது. அந்த குரல் ஓய்ந்ததும் அந்த மாளிகை இருந்த இடத்தில் பளிச் மின்னலாய் ஏதோ ஒன்று தாக்கியது. அருண் பின்னால் திரும்பி பார்த்தான். எரிந்து சாம்பலான மாளிகை மீண்டும் ஏதோ மனிதருக்கு புரியாத வகையில் புனர்விலாசம் செய்யத் தொடங்கியது. சாம்பல்கள் ஒன்று சேர்ந்து அந்த சுவர்கள் மீண்டும் உருவாகின. ஒவ்வொரு கல்லும் யதார்த்தமாக கண்ணுக்கு தெரிந்தாலும் அவைகள் உயிர்த்துள்ளதாக உணரப்பட்டது. இந்த வீடு மீண்டும் உயிர் கொண்டது. அவன் அசந்து நிற்பதற்குள் அதிர்ச்சியடைந்த சத்தத்துடன் ஒரு பெரிய மண் குண்டு நிலத்தில் விழுந்தது. மண் உதிர்ந்த இடத்திலிருந்து இருளாலான ஒரு அரசனின் உருவம் தீவிரமான நிழலாக எழுந்தது. அந்த நிழல் அருணை நெருங்கியது. அதன் கோபத்தால் அவன் மீது சரிந்தது. சாவியை வெளியே விடு, இது என் சொத்து என்று கத்தியது. அந்த நிழல் மண்ணடியில் மாற்றிக் கொண்டிருந்தாலும் வெளியில் தப்பித்து வந்தான். இந்த நிழல் அசுர வேகத்தில் எழுந்தது. அதை பார்த்த அருண் அங்கிருந்து ஓடினான். ஒவ்வொரு அடியும் ஓசையுடன் பின்தொடர்ந்தது. அவன் மூச்சை சிதறவிட முடியாமல் ஒரு பழமையான ஆலமரத்தின் அடியில் தஞ்சமடைந்தான். மெல்லிய இருட்டிலிருந்த திகில் அந்த ஆலமரத்தின் பக்கத்தில் ஒரு மனித உருவம் காட்டியது. அது அவனுடைய மறைந்த சகோதரர் ஆதித்யாவின் குரலாகவே தோன்றியது. அருண், இதை நம்பாதே. நீயே சாபத்தின் முக்கிய காரணமாகியிருக்கிறாய். உன் பிழை காரணமாகவே இந்த மாளிகை சாபமாகியுள்ளது. அருண் அதிர்ச்சியுடன் கேட்டான். என்ன சொல்றீங்க? நான் தான் காரணமா? ஆதித்யா, ஆமாம். நீ சின்ன வயசில் இந்த வீட்டில் நுழைந்தபோது ஒரு புனித சாவியை பாழாக்கிவிட்டாய். அது அந்த மாளிகையின் தூய்மையை சிதைத்தது. அதனால்தான் அங்கு இருக்கும் எல்லா ஆவிகளும் சாபமாகி நிழல்களாய் மாறின.
அதிகம் புரியாத குழப்பத்துடன் அருண் அந்த சாவியின் மர்மத்தை தீர்க்க வேண்டிய நபராக தன்னை உணர்ந்தான். அவன் ஆலமரத்திற்குப் பின்னால் ஒரு பாதையை கண்டுபிடித்தான். அது பூமியின் அடிக்கொல்லிக்கு வழிவகுத்தது. அந்த பாதை ஒவ்வொரு அடியிலும் திகில் தந்தது. சுவர்களில் பச்சை காயங்கள் மற்றும் பழைய இரத்தத் தடங்கள் இருந்தன. காற்று சுத்தமாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு மூச்சிலும் வெப்பம் கொண்ட இருண்ட சுவாசம் வருவதைப் போலிருந்தது. கீழே ஒரு குகைக்குள் ஒரு மர்மமான அடிக்கொல்லி இருந்தது. மத்தியில் ஒரு பெரிய கருப்பு மேஜை, அதில் எரிந்த சாம்பல்கள், அருகே அந்த புனித சாவியின் உண்மையான ஒளி ஒளிர்ந்தது. ஆனால் அவனை எதிர்கொண்டிருந்தது நிழல் உருவம் கொண்ட ஒரு பெரிய பாம்பு. நிழலின் இறுதி தாக்கம். அருண் சாவியை எடுத்து அந்த பாம்பின் மீது எறிந்தான். சாவியின் ஒளி பாம்பின் உடல் மீது விழுந்தவுடன் அது வேகமாக மெலிந்து உருண்டு அழிந்தது. ஆனால் அதன் கடைசி கணங்களில் அந்த நிழல் அருணை நெருங்கி உச்சரித்தது. சாபத்தை நீக்கியாய் என்று நினைக்காதே, இது முடிவு அல்ல. அது உன் மனதில் இருக்கும் வரை இன்றைய இரவின் இறுதியில் மீண்டும் தொடங்கும். அருண் தனது கையில் உள்ள சாவியை அந்த அடிக்கொல்லியில் உள்ள புனித தீயில் எரித்தான். அந்த தீ பற்றியதும் அவன் மீது சாம்பல்களின் மெல்லிய நிழல்கள் விழுந்தன. மாளிகை முழுவதும் அழிந்து காற்றோடு கலந்தது. ஆனால் அருணின் மனம் ஆழமாக அந்த நிழலின் சிரிப்பையும் நிழலின் குரலையும் உணர்ந்தது. அவன் விழித்துப் பார்த்தபோது தன்னுடைய கையை எரிந்தது போல் உணர்ந்தான். அது ஒரு பழைய புண்ணாக மாறியிருந்தது. சாபம் உண்மையில் முடிவடைந்ததா அல்லது அருணின் உடலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறதா?